அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Astro Mind therapy அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய advanced happy and very prosperous new year அப்படிங்கிற என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுட்டு இப்போ இந்த உச்சம் தொடும் ராசிகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உச்சம் தொடும் ராசிகள்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக ஆண்டு பலன்கள், இந்த வருட பலன்கள்னு நம்ம பார்க்குறப்ப இந்த மேஜர் கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நா வருடம் அதிக நாட்கள், கிட்டத்தட்ட சில மாதங்கள் வருடங்களில் கலக்கக்கூடிய கடக்கக்கூடிய ராசிகளை தான் எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக மாதங்களை விட்டுறணும், வருடங்களில். அதில் குறிப்பாக சனி பகவான் இரண்டரை வருடத்துக்கு ஒரு வாட்டி கடக்கிறார். ஸோ அதனால் சனியை சனி பகவானை மையமாக எடுத்துக்குவோம். அடுத்து ஒன்றரை வருடம் ஒரு ராசியை கடக்க எடுத்துக்குவாங்க. இந்த நிழல் கோள்களான ராகு கேது அவர்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும். அண்டு ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளும் குரு பகவான் ஒரு ராசியை கடக்க. இந்த மேஜர் கோள்களான இந்த நான்கு கோள்கள், அதாவது சனி, ராகு, கேது, குரு பகவான், இந்த நான்கு கோள்களை மையப்படுத்தி தான் நான் வந்து அந்த கோள்கள் எப்படி நன்மை செய்கிற ஸ்டேஜில் இருந்தால் தான் அது பிரமாதமாக இருக்கும்னு. அதனால தான் உச்சம் தொடு ராசிகளில் இந்த நான்கு கோள்களும் ஓரளவு ஃபேவரபுளாக இருக்குது நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த ராசிகளுக்கும். இப்போ உச்சம் தொடும் ராசிகள் அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த ராசிகள் நினைத்ததை விட பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், நன்மைகள் கண்டிப்பாக அடைவார்கள். இந்த புத்தாண்டு மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற கரு அதை மையப்படுத்தி First Rank கொடுத்துருக்கேன். தொண்ணூறு சதவீத நற்பலன்களை அவங்க அனுபவிப்பார்கள். அப்போ கேது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுத்துச்சுன்னா ராகு கொஞ்சம் சுமாராக கொடுக்கும். அதனால தான் இந்த நைன்ட்டி பர்சன்ட்டுங்கிற நைன்ட்டி பர்சன்ட் நற்பலன்களை அனுபவிக்க முடியும். இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். நல்ல தசாபுத்தி அவங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு நான் சொல்லக்கூடிய அந்த ராசிகளும் உச்சத்தை தொடுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. அதனால தான் First Rank and ninety பர்சன்ட்னு அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ பொதுவில் நம்ம தசாபுத்தி சரியில்லை, பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற அந்த அன்புள்ளங்கள், அந்த நான் சொல்லக்கூடிய அந்த ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக நல்லா இருக்கிறப்ப ஓரளவு இதுவரையிலும் அப்படி கஷ்டம் இருந்துச்சு, இப்போ நான் வந்து ஓரளவு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு சில வாய்ப்புகள் சில இதெல்லாம் கிடச்சிச்சின்னு இந்த புத்தாண்டு அந்த நன்மையை கொடுக்கும். அதுலேயே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். உச்சம் தொடும் ராசிகளை பார்க்க போகிறோம். முதலாவதாக மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்கள் வராங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் ஜென்ம குருவாக கொஞ்சம் படுத்துவார். அதற்கு அடுத்தது இரண்டாம் இடம் போகிறதால மாபெரும் அதிர்ஷ்டங்கள், தன லாபங்கள் வரும். பேரு புகழோட தன லாபம் கிடைக்கும். அதை பெருமைக்காக செலவு பண்ணாமல் பார்த்துட்டா போதும். ஸோ இந்த குரு பகவான் கிட்டத்தட்ட அந்த வருட பலன்களை கணக்கில் எடுத்துக்கிறப்ப டூ தேர்டு, அதாவது நாலு மாதங்கள் தான் கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஒன்று அஞ்சுக்கு அப்புறம் நல்லாவே இருக்குது. ஸோ குரு பகவான் சூப்பரான பலன்களை தரப்போகிறார். அண்டு சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். அபரிமிதமான லாபங்களை அள்ளி கொடுப்பார். ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்படாமல் இருந்துட்டாலே போதும், கண்டிப்பாக பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை உயர்வது மட்டுமல்ல, பெரிய அளவு லாபங்கள் கிடைப்பதும் உங்களுக்கு உறுதியாகும். அண்ட் உங்கள் லக்னாதிபதி அண்ட் ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த கேதுவும், அது நிழல் செவ்வாய் அப்படிம்பாங்க, அவர் ஆறாம் இடத்துல இருந்து காரியமாற்றுவதில் மாபெரும் வெற்றி கிடைக்கிறதுக்கு அவர் உறுதுணையாக இருக்கிறார். சற்று குழப்பங்கள் வராதபடி மட்டும் பார்த்துக்கணும். இதை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் வரும். இப்போ இந்த குரு பகவானும் ஒன்பது பன்னெண்டு குடையவனாக போய் ரெண்டில் இருக்கார். ஸோ வந்த அந்த நேம் ஃபேமோடு வரக்கூடிய அந்த தன வருவாயை நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டில் இருக்கிறப்ப ஸோ செலவு பண்ணுறதுல ஒரு கவனம் தேவை. இப்போ அந்த ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை, இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணிக்கிறப்ப இந்த ஆறில் உள்ள கேது செயல்பாட்டில் ஒரு தடுமாற்றம் குழப்பத்தை கொடுக்க மாட்டார். தேவையற்ற செலவுகளை பண்ணாமல் கட்டுப்படுத்துறதுக்கு உதவுவார். இல்லாட்டி குரு பகவான் வந்ததை அப்படியே பெருமை புகழுக்காக அத்தனையும் இழக்கிற மாதிரிலாம் பண்ணிடும். ஜாக்கிரதை, நீங்கள் தான் பண்ணுவீங்க செலவு திருப்திக்காக பெருமைக்காக அப்படின்னு. அண்டு பேராசையோடு செயல்பட்டாலும் பெரிய அளவுக்கு நம்மளுக்கு அந்த பெரும் நஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பேராசை பெருநஷ்டம்னு, அந்த மாதிரி சனி பகவானும் பண்ணுவார். ஸோ கோச்சார ரீதியாக குரு, சனி அண்டு கேது மூணு பேரும் அபரிமிதமான நன்மைகளை, லாபங்களை, வெற்றிகளை அள்ளி கொடுக்குறாங்க. அதனால தான் உச்சம் தொடு ராசிகளில் போட்டிருக்கேன். இந்த ராகு மட்டும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து கொஞ்சம் மன குழப்பங்கள், பிரச்சனைகள் அண்டு புதிய நபர்கள் வழியாக சில உறுத்தல்கள், தூக்கம் இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி இதை ஏன்னா பெருசாக வளர்கிறப்ப கொஞ்சம் பயம் வரும். அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாயும் புத்தாண்டு பிறப்பு அன்று அஸ்தங்கதமாயிருக்கார் சூரியன்ட்ட. அப்போ தன்னை ஒரு சூரியனாக நினைத்து கொண்டு பெரியாளாக எங்கே நம்ம சிக்கலாயிட போகுது, பிரச்சனை வரப்போகுதுன்னு ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா அந்த வீக்காக இருக்கிறதால அந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து எங்கே நம்ம நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போகுதுன்னு வைப்பார். பட் இந்த மூணு கோள்களும் அபரிமிதமான நன்மைகளை, மேஜர் கோள்களான குரு, சனி அண்டு கேது மூன்றுமே அபரிமிதமான நன்மைகளை செய்வதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு உண்மையிலேயே உச்சம் தொடும் ராசியில் நான் சொல்லியிருக்கேன்னாக்கா ஒரு புதிய உச்சத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்ப்பீங்க. உங்களுடைய கனவுகள் நினைவேற நிறைவேறுற மாதிரி கொஞ்சம் அதில் செலவு பண்ணுறதுல கவனம் தேவை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டில் இருப்பது அது கொஞ்சம் வரும், தன வருவாயும் கொடுக்கும். அது அப்படியே செலவு பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா வம்பு. நீங்கள் உச்சத்தை தொட்டோம் கீழே கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, வந்துச்சு இவர் வச்சிக்கிறதுக்கு இது இல்லை, அப்படியே காலி பண்ணிட்டார் அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். அண்டு பேராசையோடு செயல்பட்டாலும் பெரிய நஷ்டமாக வரும். ஏன்னா கேதுவும் நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் பின்னாடி வருத்தப்படுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு முடியும் தருவாயில் ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, நம்ம தான் கெடுத்துக்கிட்டோம், ஓவராக ஆடிட்டோம், ஓவராக. ஏன்னா அந்த செவ்வாய் அப்படி ஒரு மோடு முட்டிக்கோள், பெருசாக யோசிக்க தெரியாது, வேகம் கோபம் தான் இருக்கும். இந்த வேகத்தோடு செயல்படுவீங்க, அதுதான் அதுதான் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். இந்த பெரிய அளவு வெற்றியை கொடுத்த கேதுவும் பெரிய அளவு தன வருவாயை கொடுத்த குரு பகவானும் அண்டு பெரிய அளவு லாபங்களை கொடுக்க சனி பகவானும் மூன்று பேரும் கொடுத்ததை இழந்துட்டோமேன்னு அந்த அவங்களே கொஞ்சம் நம்ம வந்து தேவையில்லாமல் செஞ்சிட்டோமோ அப்படின்னு பின்னாடி ஃபீல் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் யோசிக்கணும். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் உச்சம் தொடும் ராசியில் இருக்காங்க. அவங்களுக்கு ஆக்சுவலாக விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு சனி பகவான் என்னதான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் மூன்று நான்கு குடையவனாக வரான். ஒரு பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறப்ப என்னதான் உங்களுக்கு திறமை, வித்தையில் ஒரு குழப்பம், தடுமாற்றம், பிரச்சனைகள், இந்த அர்த்தாஷ்டம சனியில் பாதி பிரச்சனைகள் வந்தால் கூட பயந்துக்கிட்டே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், that is முயற்சிகள் அத்தனையுமே எதிர்பாராத வகையில் நல்லபடியாக தான் அமையும். ஏன்னா நாலாம் இடத்ததிபதி ஆட்சியாகவே இருக்கார். நீங்கள் இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல, அறியாமையில் இருப்பீங்க. ஏன்னா இது இந்த சனி பகவான் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் அந்த ராகு கேது, அதில் கேது பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே வேலை செய்யக்கூடிய கேது பதினோராம் இடத்துல இருக்கார். அப்படி ஒரு அபரிமிதமான லாபங்கள், நன்மைகள், பேராசை கூட பேர பேராசையாக நினைங்க, நீங்கள் நினைக்கிறது கூட அதை அடையிற மாதிரி பேராசை கூட நிறைவேறும்படி. அதனால தான் உச்சம் தொடும் ராசிகளில் இந்த விருச்சிகம் வருது, அது கேதுவால தான். பட் ஐந்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் சனி பகவான் போன்றே வேலை பார்ப்பார். சற்று புத்தியில் ஒரு குழப்பம் தடுமாற்றம் இருந்தாலும் கேது அபரிமிதமான லாபம், நீங்கள் நினச்சதை விட பெரிய அளவுக்கு வெற்றிகள், லாபம் கண்டிப்பாக அந்த கேது கொடுப்பாருங்க. அண்ட் ஆரம்பத்தில் அந்த குரு பகவான் உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு ஐந்து கூடைய அந்த குரு பகவான் அப்படி ஒரு முழு சுபர், அது பொதுவிலேயே சுபக்கோள், உங்களுக்கு அவர் முழு சுபர், தனம் அண்ட் நேம் ஃபேம் அதிர்ஷ்டங்களுக்குரியவன். ஆறாம் இடத்துல இந்த புத்தாண்டு தொடங்கும் பொழுது ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறது, சகடகுருவாக இருப்பது, இதெல்லாம் வந்து ஒரு நான்கு மாதங்கள் ஒரு தடை, பிரச்சனைகள், குழப்பம், மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கறது, இப்படிலாம் பண்ணி இந்த அதிர்ஷ்டத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு, that is ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வந்து உங்கள் ராசியை நேரடியாக பார்ப்பார். ஐந்தாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப பிறர் சூழல் வழியாக மாபெரும் அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக கிடைக்குங்க. அது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு. சின்ன குழந்தைகளாக இருந்தால் அவங்க புத்தி எப்படி பிரகாசமாக வேலை பார்க்கும், சூப்பராக படிப்பாங்க. இந்த வருடம் ஆச்சரியமான அந்த புத்தி கூர்மை இருக்கும், பேச்சு இருக்கும், அறிவார்த்தமான பேச்சு. ஒரு வ வயதிற்குரியவர்கள், டீனேஜ் பீப்புள், இல்லாட்டி கண அதாவது கல்யாணத்திற்காக அந்த கல்யாண வயது அந்த அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மனதிற்கு பிடித்தவர்கள் அமைவது.
இப்போ சில பேருக்கு காதல் வயப்படுற மாதிரிலாம் வரும். அப்போ நீங்கள் பார்த்துக்கணும், கோள்கள் அது மாதிரி பண்ணுறப்ப நம்ம எதுக்கு போயிருக்கோம், எதுக்கு முக்கியத்துவம். இப்போ படிக்க போகிற பசங்க போய் காதல் பண்ணிகிட்டு இருந்தாக்கா சிக்கல் வரும், பார்த்துக்கணும். அதில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. படிப்புக்கு போனது அந்த லைஃப்பில் கொஞ்சம் வீக்காக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த குரு பகவான் ஐந்து குடைவன் ஏழுக்கு போகிறப்ப கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாங்கல்யம் அமையும். அப்படி ஒரு குடும்பம் ஒரு திருப்தி சந்தோஷத்தோடு இருக்கும். அது குரு பகவான் கொடுக்குறார். அதனால தான் உச்சம் தொடு ராசியில் குரு பகவான் கிட்டத்தட்ட டூ தேர்டு, இப்போ நாலு மாதங்கள் தான் சுமாராக இருக்கும். உங்கள் புத்தியில் தடுமாற்றம், இந்த சகட குருவாக ஏற்ற இறக்கங்களை பார்க்குற மாதிரி ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு திருப்தி இல்லாமல் ஒரு பயம், ஒரு வெறுமை, அண்டு என்னமோ ஒரு மனசு சரியில்லைங்கிற ஒரு ஃபீலை கொடுப்பார். அடுத்த எட்டு மாதங்கள் நான் சொன்னபடி அத்தனை ஆச்சரியங்களும் நடக்கும். அதனால தான் உச்சம் தொடு ராசியில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஐந்தில் உள்ள ராகு பெரிய அளவுக்கு உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தாமல், சிக்கல் வராமல், புதிய நபர்கள் வழியெல்லாம் நீங்கள் லைட்டாக பயப்படுவீங்க. ஏன்னா நீங்கள் சேஃப்டி ப்ளே நீங்களும் பண்ணுவீங்க. அப்படியே இடுக்கில் சந்தில் அப்படியே ஒளிஞ்சிக்கிறது, தன்னை அப்படி வெளிப்படுத்தி கொள் கொள்வது உங்களுக்கு இருக்காது. ஒரு கூச்ச சுபாவம். ஏன்னா செவ்வாய் அது ஒரு மோடுமுட்டி கோள்னாலும் இது வந்து பெண் ராசியாக இருப்பதால், பெண் செவ்வாயாக இருப்பதால் உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளுங்க. பெருசாக போட்டு பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்க வேணாம். அது Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறதுக்கு நம்ம ஜெப தியானம் அதை பண்ணுறது, மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கலாம். பண்ணுறப்ப இந்த பயம் வராது. ஐந்தில் உள்ள அந்த ராகு பெரிய அளவு குழப்பத்தை ஏற்படுத்தாமலும், நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஒரு சோம்பேறித்தனம், உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் ஒரு தடுமாற்றம், ஒரு அறியாமை வெளிப்படுற மாதிரிலாம் இல்லாமல் தப்பிக்க வச்சிருவாங்க. இருந்தாலும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்சம் தொடும் ராசியில் விருச்சிகம் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குங்க. உச்சம் தொடும் ராசிகளில் அடுத்து வர்றது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள். இவங்களுக்கும் அந்த மேஜர் கோள்கள் சிறப்பாக இருக்குது. அதாவது சனி பகவான் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தில் நன்றாக ஆட்சியாக இருக்கிறார். என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும் அது பாதச்சனியாக சில கண்டங்கள் பிரச்சனைகளை கொடுத்து உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்து நன்மையை செய்கிற மாதிரி. ஏன்னா இந்த ஏழரை முடியும் தருவாயில் பெரிய அளவு நன்மைகளை செய்யும். ஸோ அதை இரண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது ஓரளவு நன்மை. அண்டு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி பகவான் போல் உங்கள் உங்களுடைய லக்னாதிபதி போன்றே வேலை செய்யக்கூடியவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. அப்படி ஒரு கான்ஃபிடென்ட், அப்படி ஒரு முயற்சிகளில் அதீத வெற்றிகள், மற்றவர்கள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்களுடைய ஆதரவுகள், அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் இருக்குது, பிரமாதமாக இருக்கும். ஸோ அண்டு கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல அவர் பயணிக்கிறார். பொதுவில் ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய கோள்கள் பெருசாக கெடுக்காது. இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது. ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா பெரிய அளவு குழப்பங்கள், பிரச்சனைகளை கொடுக்காது. ஒரு சமநிலையில் மனசை இருக்க வச்சிரும். ஒரு ஒரு ஞான கிறுக்கனாக உங்களை மாற்றாமல் ஞானக்காரகனாக அது மாற்றிரும். ஏன்னா ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய கோள்கள் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ சனி பகவான் ஓரளவு நன்மை, ராகு அபரிமிதமான நன்மையை செய்கிறார். கேதுவும் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனையை பிடிக்கிறப்ப இந்த மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த ஆச்சரியத்தை காட்டுவார், மிராக்கிள்ஸை பார்க்கலாம். அண்டு குரு பகவானை எடுத்துட்டா இந்த வருட ஆரம்பத்தில் அர்த்தாஷ்டம குருவாக கொஞ்சம் வீக்காக அஷ்டம குருவில் இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த அளவுக்கு சரியில்லைன்னு எது வரைக்கும் அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாறிடுறார். அது வரைக்கும் தான் அந்த மாதிரி பிரச்சனை. இப்போ ஐந்தாம் இடத்துக்கு, நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறப்ப அப்படி ஒரு அதிர்ஷ்டம் யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால தான் உச்சம் தொடும் ராசிகளில் நான் அதை அதை போட்டிருக்கேன். தொட்டது தொடங்கும் உங்கள் முயற்சிகளில் அப்படி ஒரு அபரிமிதமான வெற்றி, அதன் மூலம் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் பொதுவில் ஐந்தில் இருக்கிறப்ப குழந்தைகள் விஷயத்தில் ஒண்டி கொஞ்சம் கவனமாக அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கணுமே ஒழிய மற்றபடி எல்லா வகையிலையுமே உங்களுக்கு ஆச்சரியத்தை தான் கொடுப்பாங்க. பெரிய அளவு நன்மைகள், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவர் ஐந்தில் உட்காந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் அண்டு பதினோராம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசியையும் பார்ப்பார். ஸோ அப்போ அந்த பூர்வ பாக்கியம் நல்லபடியாக இருக்கும், தானாக நடக்கும். ஏதாவது குழப்பம், பிரச்சனை, ஏன்னா அந்த ஏழரை சனியில் இருக்கிறதுல ஏற்படக்கூடிய இதை கூட அதை சரி பண்ணிடும். குரு பார்வை கோடி பெறும்பாங்க. அண்டு பதினோராம் இடத்தை பார்க்குறப்ப பதினோராம் பாவமும் அது அப்படி ஒரு புனிதமாகும். அங்கே யார் இருக்கா அப்படின்னா ஐந்து ஒன்பது கூடைய இந்த சுக்கிரன் அண்டு புதன் சேர்ந்து இருக்கிறது பெரிய அளவு நன்மையை கொடுக்கும். ஐந்து ஒன்பது கூடையவன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறது பெரிய ப்ளஸ்ஸு. அதில் புதன் ஒண்டி வக்ரம் பெறாருங்க, அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அப்போ என்ன பண்ணணும், ஒன்பதாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க. அறியாமையில் ஓரளவு வெற்றி கிடைச்சதும் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு ஆகும்னு குத்தடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் ஐந்தில் இருக்கிறப்ப அவன் மூன்றாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால கொஞ்சம் அறியாமையால் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட் ஒவ்வொரு பேச்சு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஒழுங்காக ஆன்ம சாதனை பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை பண்ணிக்கணும். Astro mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு லாபங்கள் வரும். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். அந்த பாதகத்தை தரக்கூடிய நாலு பதினொன்று கூடிய அந்த செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறதால பெரிய அளவு உங்களுக்கு பாதகங்கள் ஏற்படாது. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறதால எதிர்பாராமல் அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கிறது உறுதி. ஸோ மிகப்பெரிய அதை ஈவன் அதை உச்சம் தொடும் ராசியில் விருச்சிகம் வந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக போட்டி போட்டு மகரமும் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைந்து உச்சத்தை தொடுவார்கள் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.